ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 19 அத்தியாயம் 11 பூரண பக்குவ நிலையை அடைதல். கர்மாஷயம் ஹிருதய கிருந்தி பந்தம் அவித்யா சாதிதம் அப்ரமத்த அனேன யோகேன யதோபதேசம் சம்யக் வியபோஹ்யோ பரமேத யோகாத். எனது அருமை புதல்வர்களே, நான் உங்களுக்கு அறிவுறுத்தியபடி நடந்து கொள்ளுங்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த வழிமுறையின் மூலமாக பலநோக்கு செயல்களுக்கான ஆசை என்னும் அறியாமையிலிருந்து விடுபட்டு இதயத்தில் உள்ள பந்த முடிச்சினை முற்றிலுமாக அறுக்க முடிகிறது. மேன்மேலும் முன்னேற்றம் அடைவதற்கு நீங்கள் இந்த வழிமுறையையும் துறக்க வேண்டும். அதாவது முக்திக்கான வழிமுறையின் மீது நீங்கள் பற்றுதல் கொள்ளக்கூடாது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் பதம் 14. முக்திக்கான வழிமுறை பிரம்ம ஜிக்ஞாசா, பூரண உண்மையை தேடுதல். பொதுவாக பிரம்ம ஜிக்ஞாசா என்பது நேதி நேதி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உலக வாழ்க்கையை ஆராய்ந்து பூரண உண்மையை தேடும் வழிமுறை. ஒருவர் தனது ஆன்மீக வாழ்க்கையில் நிலை பெறாதவரை இந்த வழிமுறை நீடிக்கின்றது. ஆன்மீக வாழ்க்கை என்பது பிரம்ம பூத எனப்படும் தன்னுணர்வு பெற்ற நிலையாகும். பகவத்கீதையின் 18.54 வார்த்தைகளில் கூறினால், பிரம்மபூத பிரசன்னாத்மா நாக்ஷோசதி ந காஞ்சதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். முழுமுதற் கடவுளுக்கான தெய்வீக பக்தி தொண்டில் பராபக்தியில் நுழைய வேண்டும் என்பதே கருத்து. இதை அடைவதற்கு ஒருவர் தனது வாழ்க்கையை ஆராய வேண்டும். ஆனால் அவர் உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் போது ஞானத்தை தேடுவது குறித்து கவலைப்படக்கூடாது. பக்தி தொண்டில் பிறழாமல் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் எப்போதும் முக்தியடைந்த நிலையில் இருப்பார். மாம்சயோ வியபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பகவத்கீதை 14.26. பிறழாத பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் பிரம்மபூத நிலை எனப்படும் உன்னத தளத்தில் இயற்கையாக வைக்கப்படுகிறார். இது தொடர்பான மற்றொரு முக்கிய அம்சம் அனேன யோகேன யதோபதேசம். ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்படும் உபதேசங்கள் உடனடியாக பின்பற்றப்பட வேண்டும். ஆன்மீக குருவின் உபதேசங்களிலிருந்து விலகிச் செல்லவோ தாண்டி செல்லவோ கூடாது.
புத்தகங்களை ஆலோசிப்பதில் ஆவல் நிறைந்தவராக இருக்கக்கூடாது. ஆன்மீக குருவின் கட்டளைகளை செயல்படுத்துபவராக இருக்க வேண்டும். யதோபதேசம். பௌதிக எண்ணங்களை கைவிடுவதை சாத்தியமாக்க யோக சக்திகளை பெற வேண்டும். ஆயினும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர் யோக சக்திகளை வழங்கும் வழிமுறைகளை பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒருவர் யோக பயிற்சியினை கைவிடலாம், ஆனால் பக்தி தொண்டினை கைவிட முடியாது என்பதே கருத்தாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் முதலாம் காண்டம் 7ஆம் அத்தியாயம் 10ஆம் பதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி ஆத்மாராமஸ்ய ச முனயோ நிர்கந்தா அப்யுருக்ரமே குர்வந்த்யஹைதுகீம் பக்திம் இத்தம் பூத குணோ ஹரிஹி. முக்தி அடைந்தவர்கள் கூட ஆத்மராமா எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். தன்னுணர்வை அடையும் போது யோக பயிற்சியை வேண்டுமானால் விட்டுவிடலாம், ஆனால் எந்நிலையிலும் பக்தி சேவையை விட்டுவிடக் கூடாது. யோகம், தத்துவ கற்பனை உட்பட மற்றெல்லா தன்னுணர்வு வழிமுறைகளையும் விட்டுவிடலாம், ஆனால் பக்தி தொண்டினை எல்லா நேரங்களிலும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பக்தி சேவையானது கர்மாசயம் எனப்படும் பலநோக்கு செயலுக்கான ஆசையிலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. நம்முடைய மனம் பலநோக்கு செயல்களில் ஆழ்ந்திருக்கும் வரை பௌதிக உடலின் பந்தத்திலிருந்து வெளியேறுவது என்ற கேள்விக்கே இடமில்லை. கர்மாத்மகம் ஏன ஷரீர பந்த. மனித வாழ்வின் முழு நோக்கமே உடலின் பந்தத்திலிருந்து ஆத்மாவை விடுவித்து தொடர்ச்சியான பிறப்பு இறப்பினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதாகும். இந்த பூமியில் மட்டுமன்றி மிக உயர்ந்த லோகமான பிரம்மலோகம் உட்பட எல்லா லோகங்களிலும் கடினமாக உழைத்து அதன் பலனை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அனைவரும் முயற்சிக்கின்றனர். ஆனால் இவ்வழிமுறை பௌதிக உடலுடனான நமது பற்றுதலை அதிகரிக்கவே செய்கின்றது. இந்த பந்தத்திலிருந்து படிப்படியாக விடுபட உதவும் பக்தி தொண்டின் வழிமுறையினை பகவான் ரிஷபதேவர் 10வது ஸ்லோகம் முதல் 13வது ஸ்லோகம் வரை விளக்கினார். பக்தி தொண்டு ஒரு விஞ்ஞானம், மன எழுச்சி அல்ல. எனவே நாம் இதனை அதிகாரபூர்வமான வேத சாஸ்திரங்களிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். வேத அறிவு நமது குறைபாடுள்ள புலன்களை அடிப்படையாக கொண்டது அல்ல என்பதால் இதில் எந்த தவறுகளும் இல்லை, ஏமாற்றுதல் இல்லை, மாயையும் இல்லை. அனைத்தும் பக்குவமாக இருக்கிறது. இதுவே உண்மையான விஞ்ஞானம், பக்குவமான ஞானம். அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் என்று கூறுவது அல்ல. அத்தகு கூற்றுகள் விஞ்ஞானம் அல்ல, வெறும் கொள்கைகளே. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.